Saairao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2.5 வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. 20ஆம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. 20 டிசம்பர் 2025 மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல் கூட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். மீன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 12ஆம் வீட்டில் சனி இருக்கார். 12ஆம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஏழரை சனி இப்போ உங்களுக்கு துவங்குது. இது துவங்கி உங்களுக்கு இனிமேல் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது வந்து உங்களுக்கு கெடுதல்கள் அப்படிங்கிறது நிகழப்போகுது. ஆனால் உங்களுக்கு ஒரு பக்கம் ராகுமே ராசியில் இருக்கார், உங்கள் ராசியிலே நின்றுக்கிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கெடுதல்கள் நடந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல ஆரோக்கியம் மேம்படும், சொத்து பிரச்சனைகள் தீரும், கடன் அடையும். மார்ச் டு ஏப்ரல் காலத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த முதல் பாதியில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அந்த காலகட்டங்களில் கட்டுக்கடங்காமல் செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகும். ஏன்னா இந்த சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிகழும். மார்ச் ஏப்ரல் காலகட்டத்தில் நிகழப்போகுது, 2024 சொல்கிறேன். அந்த ஒரு சில காலகட்டங்களில் மட்டும் நீங்கள் வந்து செலவுகளை கட்டுப்படுத்தினால் போதுமானது. குறிப்பாக அதிக வட்டிக்கு கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. மற்றபடி வந்து இது உங்களுக்கு பிரச்சனை தராத காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து குருவே 3ஆம் வீட்டிற்கு வந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானம், நல்லதல்ல அப்படின்னாலும் கூட அது உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை எல்லாம் தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் வீட்லையுமே குருவுடைய பார்வை வேற பதியுது. இது வந்து திருமண யோகங்களை உண்டு பண்ணும். இதில் 9ஆம் வீட்டு குரு பார்வை அப்படிங்கிறது இவ்வளோ நாள் வந்து குழந்தை பாக்கியமே இல்லை, நான் போகாத கோயில் இல்லை, செய்யாத ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் சொல்கிறேன், ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். மழலை பேச்சு கேட்பதற்காக, அந்த ஒரு சப்தம் கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களாகட்டும் தாய்மார்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து இந்த சமயத்தில் ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு மழலை சத்தம் கேட்கும்போது அந்த வீடே வந்து மனநிறைவடையும். வயதான பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பேர பிள்ளைகளை கொஞ்சலாம். அவங்க கணவன் மனைவி வந்து இவ்வளோ நாள் வந்து உலகம் வந்து என்னென்னமோ சொல்லியிருக்கும், பட் அந்த அவசொல்ங்கிறது நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த 12ஆம் வீட்டு சனிங்கிறது உங்களுக்கு வந்து எந்த வகையிலையும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா குருவால் காப்பாற்றப்படுகிறீர்கள். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு ஜூலைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டில் அந்த சனியுடைய பார்வை இருக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து திடீர் செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருந்தாலும், நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நீங்கள் கடன் வாங்குவதை தவிர்த்தாலே போதுமானது. உங்களுடைய செலவுகளுக்கு ஏற்ற வரவுகள் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி அப்படிங்கிறதையுமே உங்களுக்கு இந்த கிரகங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்துச்சுன்னா இம்மிடியேட்டாக அதை வந்து கவனத்தில் கொண்டு தேவையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்திலையும் நீங்கள் இருக்கீங்க. இந்த வருட இறுதியில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இது வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லாத காலகட்டமாக இருந்தாலும் உங்களை அதிகம் பேச வைக்கும். சமயத்தில் வந்து ஏதாவது ஒரு டென்ஷனில் நீங்கள் வந்து ஒரு வார்த்தையை விட்டுருவீங்க. அது குடும்பத்தில் வாக்குவாதமாக மாறிடும். அது நிறைய மனக்கசப்புகளை உண்டு பண்ணி விட்டுரும். அதே மாதிரி உங்களை வந்து ஆசை காமிச்சு எதுலையாச்சும் இழுத்து விட பார்க்கும். ஸோ அதிகமான முதலீடை வந்து உங்களை செய்ய வைக்க பார்க்கும். அப்படி நீங்கள் போய் மாட்டிங்கன்னாலும் அதுவுமே உங்களுக்கு சிரமங்களை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான செலவுகள், அதிகப்படியான கடன்கள், இதை நீங்கள் தவிர்த்துட்டாலே பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கண்டிப்பாக கவனம் செலுத்தணும் தான். வாக்குவாதங்கள் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நீங்கள் முதல்ல பணிஞ்சு போயிடுங்க. அப்படி நீங்கள் செய்துட்டீங்கன்னாலே இந்த ஏழரை சனி துவங்கக்கூடிய காலகட்டமாக இது இருந்தாலும் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்காக இந்த ஆண்டு வந்து நீங்கள் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இது வந்து நிச்சயம் வந்து பாஸ் மார்க் தான். ஒரு 40% வந்து மார்க் தரலாம். ஒரு பாஸ் மார்க் வாங்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப முழுமையாக ஃபெயிலியர் ஆகிடுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்களுடைய நடத்தையின் காரணமாக, உங்களுடைய ஹம்பிள் நேச்சராக நீங்கள் உங்களை வைத்து கொள்ளும் பொழுது பெரிய சிரமங்களிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். ரொம்ப இயல்பாகவே இந்த ஆண்டை நீங்கள் கடந்து வந்து விடலாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம், இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் 3 நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.